ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த ஆண்டு முடியறதுக்குள்ள புதிதாக ஒரு நட்பு, ஒரு உறவு உங்களை நோக்கி வரப்போகுது. இதை உங்களால தவிர்க்கவே முடியாதுங்க. புதிய நபர் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில வர்றது கண்டிப்பா அது நல்லதா கெட்டதா அப்படின்றத மட்டும்தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில உறவுகள் அப்படிங்கிறது ஒரு காயத்தையும் ஒரு வலி வேதனையும் உருவாக்கி இருப்பாங்க. உறவுகளால அதிகமா பாதிக்கப்பட்டவங்க யாருன்னு பார்த்தா இந்த ரிஷபராசிக்காரங்க தான். இந்த உறவுகள் விரிசல்களை ஏற்படுத்தியிருக்கும் வாழ்க்கையில. கூட வேலை செய்யறவங்களும் சரி, தன்னுடைய கணவன் மனைவியாக இருந்தாலுமே சரி, உறவினர்களா சொந்தக்காரங்களா இருந்தாலுமே இந்த ரிஷபராசிக்காரங்களை படுத்தின பாடு சொல்லி மீள முடியாது. ஏன்னா அவ்வளவு அனுபவிச்சுட்டீங்க நீங்க. உங்களுடைய சொந்தத்தாலையும் உறவுகளாலையும் ரொம்பவே உங்களை கஷ்டப்படுத்திட்டாங்க. உங்களை படுத்தின பாடு சொல்லி மீளவே முடியாதுங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில தேவையான ஒண்ணு என்னன்னா அன்புதான். இந்த அன்பு இல்லாம நொறுங்கி போய் இருக்கிறீங்க. அப்படி வாழ்க்கையில என்ன சதி என்ன தப்பு அப்படிங்கிறது ஒரு வித்தியாசம் தெரியாம வாழ்ந்த சில ரிஷபராசி அன்பர்களுக்கு 60 வயசு ஆனாலும் கூட எது உறவு அப்படின்றது தெரியாம ஏங்கி போய் இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு உறவா இருந்தாலுமே உங்களுடைய உண்மையான அன்பு உங்களுக்கு கொடுத்துருக்காது. நீங்க எங்க எதிர்பார்த்தீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சிருக்கும். அதே மாதிரி நிறைய அன்பு கொடுத்து சரி பண்ணலான்னு பார்த்தா அந்த அன்பு திரும்பி வரும்போது சுயநலமா தான் வரும். ஒவ்வொரு ரிஷபராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலுமே ஏமாற்றம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்திருக்கும். இதுதான் உங்களுடைய முதல் பிரச்சனையே. நிறைய ரிஷபராசி அன்பர்கள் அன்புக்காக ரொம்ப ஏங்குறாங்க. இந்த அன்பு இல்லை அப்படின்னா வாழ்க்கையே இல்லைன்னு நினைச்சிட்டு தவறான சில முடிவுகள் கூட எடுக்கிறாங்க. அன்பால காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிறது யாருதுன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க தான். 50 வயசு முடிஞ்சா கூட வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்காம இருக்கிறவங்களும் இந்த ரிஷபராசிக்காரங்க தான். ஏங்க 12 வருஷமா ஒரு பெஸ்ட் ரிலேஷன்ஷிப்ல இருந்து கூட ஒண்ணுமே பலன் இல்லைன்னா அதுவும் ரிஷபராசிக்காரங்க தான். இப்பேற்பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு 12 வருஷத்துக்கு அப்புறம் குரு பகவான் அவருடைய சொந்த வீடான குடும்பஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. சொந்த வீடுன்னு சொல்றீங்க, அவர் வந்து மீனம் தனுசு தானே அப்படின்னா இந்த குரு மிதுனத்துக்கு வரும் பொழுது ரிஷபராசிக்கு கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கு பாருங்க. சொந்த வீட்டுல இருந்தா என்ன நடக்குமோ அந்த அளவுக்கு நடக்கும். அதாவது ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நிறைய அவமானத்தையும் நிறைய வலி வேதனைகளையும் சந்திச்சிருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு போர் வீரன் குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருந்து அதுல எத்தனை பேர் சவாரி பண்றாங்கன்னு தெரியாது. ஆனா அத்தனை பேருமே அவங்களுடைய ஷோல்டர்ல காயத்தை ஏற்படுத்தியிருக்கும். அப்படி என்ன ரிஷபராசிக்காரங்க எதிர்பார்க்கறாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, அந்த அன்பு தான். அந்த அன்பை பரிமாறக்கூடிய ஒரு நபர், அன்பை ஏத்துக்கக்கூடிய ஒரு நபர், தன்னுடைய பிரச்சனை சொல்லி தோள் மேல சாஞ்சி அழறதுக்கு ஒரு அன்பு வேணும்னு நினைக்கிறாங்களே தவிர வேற ஒண்ணுமே எதிர்பார்க்கறது கிடையாது. இந்த பதிவு நம்ம ஏன் போட்டிருக்கோம்? முதல் காரணம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய ரிஷபராசி அன்பர்களின் பிரச்சனைனா மனவியாதி தான். மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமா ஏற்படுது. அது என்ன மன ரீதியான கஷ்டங்கள்? தன்னுடைய சொந்த பிரச்சனை, தனக்குள்ள என்ன நடக்குது அப்படின்றத வெளியே யார்கிட்டயுமே சொல்ல முடியாம கஷ்டப்படுறது. ரெண்டாவது விஷயம், நம்ம வந்து ஒரு தப்பான முடிவு எடுத்துடலாமா அப்படின்ற அளவுக்கு யோசிக்கிறீங்க. காரணம், அடுத்தவங்க கிட்ட இருந்து பணம் வாங்கி கொடுத்து ஏமாறுறது. நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள், கணவன் மனைவி இவங்களை வந்து பகடைக்காயா உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. உங்களை வச்சு எல்லா லோனு எல்லாமே வாங்கி முடிச்சுட்டு உங்களை என்ன தெரியுமா பண்றாங்க, நடு ஆத்துல தவிக்க விட்ட மாதிரி விட்டுட்டு போயிடுறாங்க. இவங்க ஏன் இறங்குனாங்கன்னா அன்பால ஏமாந்துடுறாங்க. இன்னொரு விஷயம், இவங்களுடைய சொல்ல கேட்கறதுக்குமே ஆளே கிடையாது. இவங்க வந்து இதை செய்ய அப்படின்னு அன்பா சொல்றதுக்கும் உங்களுக்கு ஆள் இல்லை. அன்புக்காக ஏங்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் சாப்பிட்டாங்களா, போனாங்களா, வந்தாங்களான்னு கூட கேட்க கூட நாதியே உங்களுக்கு கிடையாது. ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய 6ஆம் வீடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரன். ஏமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமா வாழ்க்கையில பழகி இருந்தாலுமே கூட அந்த பிரச்சனைய க்ளோஸா போய் சரி பண்ணலாம், அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம்னா அதுல இன்னும் ரெண்டு சிக்கல் உருவாயிடும். நமக்கு யாரு பெஸ்ட்டுன்னு நினைச்சு பழகலாம் அப்படின்னா அதுலயும் வந்து யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. எந்த ரூபத்துல எதை ஆசைப்பட்டாலுமே சரி அது நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு ஒரு வருத்தம். ஒரு விஷயம் ரிஷபராசி அன்பர்களுக்கு சொல்லணும்னா இது எல்லாருக்குமே பொருந்தும். வாழ்க்கையிலேயே எந்த இடத்துல இருந்தாலுமே சரி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் கூட உங்களால வாழ முடியாது. உங்களுக்கு எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கவும் நடக்காது. குடும்பத்துல என்னதான் நீங்க பாசமாகவும் அந்யோன்யமா இருந்தாலுமே கூட நீங்க ஒரு தனி மரம் போல இருக்கிறது தான் ஒரு தோற்றம் உங்களுக்கு ஏற்படுது. வாழ்க்கையில உங்களுக்காக உங்களால வாழ முடியாத சில தருணத்துல உங்களை சுத்தி இருக்கவங்க உங்களை பிடிக்கலன்னா கூட அவங்க சந்தோஷப்படணும்னு ரிஸ்க் எடுத்து நீங்க வாழ்றீங்க பாருங்க, அதுதான் நீங்க. அம்மாவா இருக்கட்டும், தம்பியா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், கணவன் மனைவியா இருக்கட்டும், எல்லாருமே உங்களை பயன்படுத்தி பிரெயின் வாஷ் பண்ணி உங்ககிட்ட ஏமாத்தணும்னு நினைப்பாங்களே தவிர உங்களுக்கு யாருமே வந்து அன்பை தரவே மாட்டாங்க. அதுக்கு பதிலா உங்களுக்கு வலியை தான் தராங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஒரு ஆண்டு 2025 முடியறதுக்குள்ள ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம மட்டும் காரணம் கிடையாது. நம்மளை தவறு செய்ய தூண்டுபவர்கள் தான். நமக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்க நம்மளை தவறு செய்ய தூண்டுறதுனால தான் நம்ம தவறு செய்யறோம். ஸோ ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய சில விஷயங்களை மறந்து போயிட்டு தெரிஞ்சும் தெரியாம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்றாங்க பாருங்க. எவ்வளவு கஷ்டம் தெரியுமா இது? இருக்கிறதுலயே ரொம்ப கஷ்டமான விஷயம் நமக்கு பிடிச்ச மாதிரி வாழாம இருக்கிறது தான். மத்தவங்களுக்காகவே நம்ம வாழ்க்கைய வாழ்ந்துட்டு போயிடுறோம் இல்லைங்களா? நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க ரிஷபராசிக்காரங்களே, உணர்ந்துகிட்டு வாழ்றது வேற, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வாழ்றது வேற. நிறைய ரிஷபராசி அன்பர்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போறாங்களே தவிர உணர்ந்து வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. ஏன்னா இவங்களை யாருமே வந்து ஒரு சப்போர்ட்டா இருக்கிறதே கிடையாது. இவங்க கிட்ட எல்லாருமே ரொம்ப கேவலமா நடந்துக்கிறாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, உங்களுடைய ஆப்போசிட்ல இருக்கவங்க எல்லாருமே உங்களுடைய தவறுக்கு தண்டனை கொடுக்கறாங்களே தவிர தவறுக்கு உறுதுணையா இருந்தது அவங்க தான் அப்படின்றத புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. ரிஷபராசி அன்பர்களே, உங்களை தவறு செய்ய தூண்டுபவர்கள் யார் தெரியுமா? வேற யாரும் இல்ல, உங்க கூட இருக்கவங்க தான். தவறான செயல் ஏன் நடக்குது, எப்படி நடக்குதுன்னு நீங்க யோசிச்சீங்கன்னா ஒரே காரணம் அது அன்பு அப்படிங்கிற ஏமாற்றம். அன்பால் மட்டும்தான் உங்களுக்கு ஏற்படுது. ஒரு மனிதர் புது புது பிரச்சனையை அதிகமா அனுபவிக்க முடியுதுன்னா அது ரிஷபராசிக்காரங்களா தான் இருக்காங்க. ஏன்னா அதிகமான நோய்கள், அதிகமான பிரச்சனைகள், அதிகமான முதுகுல குத்துற தரம் இந்த ரிஷபராசிக்கு தான் அதிகமா ஏற்படுது. மன அழுத்தம், மனவலி கூட அதிகமா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு இந்த 2025 கண்டிப்பா சூப்பரா இருக்க போகுது. அதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா ஒரு நட்புங்க, ஒரு உறவு வரப்போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. இது ஆரம்பத்துல உங்களுக்கு நட்பா கூட இருக்கலாம். நீங்க சொல்லலாம், எவ்வளோ பேர் வந்துட்டு போறாங்க, இதுக்கு மேல என் உடம்புல அடி வாங்குறதுக்கு சக்தியே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய பெயரை வச்சு உங்களுடைய பிசினஸ் ஏமாத்திட்டு போயிருப்பாங்க. உங்களுடைய சொந்த உறவுகள் உங்களுடைய சொந்தம்னு சொல்லி சில தவிர்க்க முடியாத பிரச்சனையை கொடுத்திருப்பாங்க. உங்களை திருமணம் பண்ணவங்க மனச ரணமாக்கிட்டாங்க. நைஸா வந்து ஊக்குல குத்துற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி காட்டி வேதனைப்படுத்திட்டாங்க. வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி கூட முதன் முறையா கேது பகவான் 30 வருஷம் கழிச்சு நல்ல இடத்துக்கு போறாரு. அடுத்த 18 மாசமும் இந்த கேது பகவான் நல்ல ஞானக்காரகனாக இருக்க போகிறாரு. ராகு பகவான் யோகக்காரனாக இருக்க போறாரு. சோ உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆனந்த பூங்காற்று அப்படிங்கிறது அன்பான பரிசை கொடுக்க போகுது. அதையும் தாண்டி அவங்க உண்மையிலேயே உங்களுக்கு வர்த்தபிளா, அவங்களால உங்களுக்கு லாபமா அப்படின்றத புரிய வைக்கிறதுக்காகவே ராகு உங்களுக்கு நிறைய நல்லது பண்ண போகிறாரு. இன்னொரு விஷயம், சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வருகிறாருங்க. ஸோ நீங்க பழகக்கூடிய உறவாலேயோ நட்பாலேயோ உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் ஏற்படாது அப்படின்றத தைரியமாகவே சொல்லலாம். ஏன்னா நம்ம ஒரு கிளைண்ட் பிடிக்க கூட தயங்கலாம்.
ஒரு ரூபாய் காசு கடனா வாங்க கூட வாய்ப்பு இல்லாம இருக்கலாம். ஆனா இனி வரும் காலங்கள் உங்களுக்கு சூப்பரா அமைய போகுது. இந்த நல்ல நேரத்தை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா நிறைய ரிஷபராசி அன்பர்கள் எனக்கு நல்ல நேரம் இல்லை, என் வாழ்க்கையில நல்லது நடக்கலன்றீங்க. உங்களுக்கு நல்ல நேரம் வந்து விட்டது. வாழ்க்கையை யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு உண்டானதாக வசமாக்கிக்கோங்க. இப்படியான வாழ்க்கை உங்களுக்காக இருந்த இந்த நேரத்துல ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும். நீங்க குரு பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு வரும்பொழுது திருமணம் செய்யலாம். குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கும் பொழுது பிசினஸ் பண்ணலாம். உங்களுக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது நினைச்சது நடக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வாழ்க்கை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள அருமையான தருணம்ங்க. இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவா இருந்திருக்கும். இதுல நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பா இந்த ஆண்டு முடியறதுக்குள்ள வரக்கூடிய ஒரு உறவு உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும்னு 100% சொல்லலாம். நிச்சயமா உங்க எல்லாருக்குமே ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த உறவு நிலைத்து நிற்கும். கண்டிப்பா உங்களை பாதியிலே விட்டுட்டு போகாது. உங்களுடைய ஒரு குழந்தையா இருக்கும், இல்லைன்னா உங்களுடைய கணவன் மனைவியா இருக்கலாம், எந்த மாதிரியான உறவா கூட இருக்கலாம். தவறான உறவு என்பதை மட்டும் மைண்ட்ல ஏத்திக்காதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.